தேவாரம் திருத்தொண்டத் தொகை. தில்லைவாழ் அந்தணர்தம் அடியார்க்கும் அடியேன். திருநீலகண்டத்து குயவனார்க்கடியேன். தில்லைவாழ் அந்தணர்தம் அடியார்க்கும் அடியேன். திருநீலகண்டத்து குயவனார்க்கடியேன். இல்லையே என்னாத இயற்பகைக்கும் அடியேன். இளையான்றன் குடிமாறன் அடியார்க்கும் அடியேன். இளையான்றன் குடிமாறன் அடியார்க்கும் அடியேன். வெல்லுமா மிக வல்ல மெய்ப்பொருளுக்கடியேன். விரிபொழில் சூழ்குன்றையார் விறன்மிண்டற்கடியேன். அல்லிமென் முல்லையார் அமர்நீதிக்கடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்காலே. அல்லிமென் முல்லையந்தார் அமர்நீதிக்கடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்காலே. ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்காலே. இலைமலிந்த வேல் நம்பி எறிபத்தற்கடியேன். ஏனாதிநாதன் தன் அடியார்க்கும் அடியேன். இலைமலிந்த வேல் நம்பி எறிபத்தற்கடியேன். ஏனாதிநாதன் தன் அடியார்க்கும் அடியேன். கலைமலிந்த சீர் நம்பி கண்ணப்பர்க்கடியேன். கலைமலிந்த சீர் நம்பி கண்ணப்பர்க்கடியேன். கடவூரில் கலயன்றன் அடியார்க்கும் அடியேன். மலைமலிந்த தோள்வள்ளல் மான கஞ்சாறன் எஞ்சாத வாட்டாயன் அடியார்க்கும் அடியேன். அலைமலிந்த புனல் மங்கை ஆனாயர்க்கடியேன். அலைமலிந்த புனல் மங்கை ஆனாயர்க்கடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்காலே. ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்காலே. மும்மையால் உலகாண்ட மூர்த்திக்கும் அடியேன். முருகனுக்கும் உருத்தேர பசுபதிக்கும் அடியேன். முருகனுக்கும் உருத்தேர பசுபதிக்கும் அடியேன். செம்மையே திருநாளை போவார்க்கும் அடியேன். செம்மையே திருநாளை போவார்க்கும் அடியேன். திருக்குறிப்பு தொண்டர் தம் அடியார்க்கும் அடியேன். மெய்மையே திருமேனி வழிபடா நிற்க வெகுண்டெழுந்த தாதை தாள் மழுவினால் எறிந்த அம்மையான் அடிசண்டி பெருமானுக்கடியேன். அம்மையான் அடிசண்டி பெருமானுக்கடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்காலே. ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்காலே. திருநின்ற செம்மையே செம்மையா கொண்ட திருநாவுக்கரையன்றன் அடியார்க்கும் அடியேன். பெருநம்பி குலைச்சிறைத்தன் அடியார்க்கும் அடியேன். பெருநம்பி குலைச்சிறைத்தன் அடியார்க்கும் அடியேன். பெருமிழலை குறும்பர்க்கும் பேயார்க்கும் அடியேன். பெருமிழலை குறும்பார்க்கும் பேயார்க்கும் அடியேன். ஒரு நம்பி அப்பூதி அடியார்க்கும் அடியேன். ஒளி புனல் சூழ் சாத்த மங்கை நீல நக்கற்கடியேன். அருநம்பி நமிநந்தி அடியார்க்கும் அடியேன். அருநம்பி நமிநந்தி அடியார்க்கும் அடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்காலே. ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்காலே. வம்பரா வரிவண்டு மணம் நாற மலரும் மதுமலர் நற்கொன்றையான் அடியலார் பேணாம். எம்பிரான் சம்பந்தன் அடியார்க்கும் அடியேன். எம்பிரான் சம்பந்தன் அடியார்க்கும் அடியேன். ஏயர்கோன் கலிக்காமன் அடியார்க்கும் அடியேன். ஏயர்கோன் கலிக்காமன் அடியார்க்கும் அடியேன். நம்பிரான் திருமூலன் அடியார்க்கும் அடியேன். நாட்டமிகு தண்டிக்கும் மூர்க்கர்க்கும் அடியேன். அம்பரான் சோமாசி மாறனுக்கடியேன். அம்பரான் சோமாசி மாறனுக்கும் அடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்காலே. ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்காலே. வார்கொண்ட வனமுலையாள் உமை பங்கன் கழலே. வார்கொண்ட வனமுலையாள் உமை பங்கன் கழலே. மறவாது கல்லெறிந்த சாக்கியர்க்கும் அடியேன். சீர்கொண்ட புகழ்வள்ளல் சிரம்புலிக்கும் அடியேன். சீர்கொண்ட புகழ்வள்ளல் சிரம்புலிக்கும் அடியேன். செங்காட்டங்குடி மேய சிறு தொண்டர்க்கடியேன். செங்காட்டங்குடி மேய சிறு தொண்டர்க்கடியேன்.
கார்கொண்ட கொடைகழற்றிச் சரிவார்க்கும் அடியேன். கடல் காழி கணநாதன் அடியார்க்கும் அடியேன். ஆர்கொண்ட வேற்கூற்றன் கலந்தைக்கோன் அடியேன். ஆர்கொண்ட வேற்கூற்றன் கலந்தைக்கோன் அடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மானு காலே. ஆரூரன் ஆரூரில் அம்மானு காலே. பொய்யடிமை இல்லாத புலவர்க்கும் அடியேன். பொழிற்கருவூர் துஞ்சிய புகழ்ச்சோழர்க்கடியேன். பொய்யடிமை இல்லாத புலவர்க்கும் அடியேன். பொழிற்கருவூர் துஞ்சிய புகழ்ச்சோழர்க்கடியேன். மெய்யடியான் நரசிங்க முனையரையர்க்கடியேன். மெய்யடியான் நரசிங்க முனையரையர்க்கடியேன். விரிதிரை சூழ்கடல் நாகை அதிபத்தர்க்கடியேன். விரிதிரை சூழ்கடல் நாகை அதிபத்தர்க்கடியேன். கைதடிந்த வரிசிலையான் கலிக்கம்பன் கலியன் கழற்சத்தி வரிவஞ்சைக்கோர் அடியார்க்கும் அடியேன். கைதடித்த வரிசிலையான் கலிக்கம்பன் கலியன் கழற்சத்தி வரிஞ்சையர்கோன் அடியார்க்கும் அடியேன். ஐயடிகள் காடவர்கோன் அடியார்க்கும் அடியேன். ஐயடிகள் காடவர்கோன் அடியார்க்கும் அடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மானு காலே. ஆரூரன் ஆரூரில் அம்மானு காலே. கறைக்கண்டன் கழலடியே காப்புக் கொண்டிருந்த. கறைக்கண்டன் கழலடியே காப்புக் கொண்டிருந்த கணம்புல்ல நம்பிக்கும் காரிக்கும் அடியேன். நிறை கொண்ட சிந்தையான் நெல்வேலி வென்ற. நிறை கொண்ட சிந்தையான் நெல்வேலி வென்ற நின்ற சீர் நெடுமாறன் அடியார்க்கும் அடியேன். நின்ற சீர் நெடுமாறன் அடியார்க்கும் அடியேன். துறை கொண்ட செம்பவளம் இருளகற்றும் சோதி. துறை கொண்ட செம்பவளம் இருளகற்றும் சோதி துன்மயிலை வாயிலான் அடியார்க்கும் அடியேன். அறை கொண்ட வேல் நம்பி முனையடுவார்க்கடியேன். அறை கொண்ட வேல் நம்பி முனையடுவார்க்கடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மானு காலே. ஆரூரன் ஆரூரில் அம்மானு காலே.
கடல் சூழ்ந்த உலகெலாம் காக்கின்ற பெருமான். கடல் சூழ்ந்த உலகெலாம் காக்கின்ற பெருமான். காடவர் கொன் கழற்சிங்கன் அடியார்க்கும் அடியேன். மடல் சூழ்ந்த தார் நம்பி இடங்கழிக்கும் தஞ்சை. மடல் சூழ்ந்த தார் நம்பி இடம் கழிக்கும் தஞ்சை. மன்னவனாம் செருத்துணை தன் அடியார்க்கும் அடியேன். மன்னவனாம் செருத்துணை தன் அடியார்க்கும் அடியேன். புடை சூழ்ந்த புலியதல் மேல் அறவாட ஆடி. புடை சூழ்ந்த புலியதல் மேல் அறவாட ஆடி. பொன்னடிக்கே மனம் வைத்த புகழ் துணைக்கும் அடியேன். அடல் சூழ்ந்த வேல் நம்பி கோட்புலிக்கும் அடியேன். அடல் சூழ்ந்த வேல் நம்பி கோட்புலிக்கும் அடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மானு காலே. ஆரூரன் ஆரூரில் அம்மானு காலே. பத்தராய் பணிவார்கள் எல்லார்க்கும் அடியேன். பத்தராய் பணிவார்கள் எல்லார்க்கும் அடியேன். பரமனையே பாடுவார் அடியார்க்கும் அடியேன். சித்தத்தை சிவன் பாலே வைத்தார்க்கும் அடியேன். சித்தத்தை சிவன் பாலே வைத்தார்க்கும் அடியேன். திருவாரூர் பிறந்தார்கள் எல்லார்க்கும் அடியேன். திருவாரூர் பிறந்தார்கள் எல்லார்க்கும் அடியேன். முப்போதும் திருமேனி தீண்டுவார்க்கடியேன். முழு நீறு பூசிய முனிவர்க்கும் அடியேன். முப்போதும் திருமேனி தீண்டுவார்க்கடியேன். முழு நீறு பூசிய முனிவர்க்கும் அடியேன். அப்பாலும் அடி சார்ந்த அடியார்க்கும் அடியேன். அப்பாலும் அடி சார்ந்த அடியார்க்கும் அடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மானு காலே. ஆரூரன் ஆரூரில் அம்மானு காலே. மன்னிய சீர் மறைநாவன் நின்ற ஊர் பூசல். மன்னிய சீர் மறைநாவன் நின்ற ஊர் பூசல். வரிவளையல் மாணிக்கும் நேசனுக்கும் அடியேன். தென்னவனாய் உலகாண்ட செங்கணார்க்கடியேன். தென்னவனாய் உலகாண்ட செங்கணார்க்கடியேன். திருநீலகண்டத்து பாணனார்க்கடியேன். திருநீலகண்டத்து பாணனார்க்கடியேன். என்னவனாம் அரனடியே அடைந்திட்ட சடையன்.
என்னவனாம் அரனடியே அடைந்திட்ட சடையன். இசைஞானி காதலன் திருநாவலூர் கோன். இசைஞானி காதலன் திருநாவலூர் கோன். அன்னவனாம் ஆரூரன் அடிமை கேட்டுவப்பார். அன்னவனாம் ஆரூரன் அடிமை கேட்டுவப்பார். ஆரூரில் அம்மானு கண்பராவாரே. ஆரூரில் அம்மானு கண்பராவாரே. திருச்சிற்றம்பலம்.